தயவு திருவருட்பா அனுபவ மாலை. ஈற்றறியேன் இருந்திருந்து இங்கு அதிசயப்பதென் நீ என்கின்றாய். நீ என்னை விட்டேகுந்தொரும் நான் தான் காற்றறியா தீபம் போல் இருந்திடும் அத்தருணோ. நீ என்னை விட்டேகுந்தொரும் நான் தான் காற்றறியா தீபம் போல் இருந்திடும் அத்தருணம். கண்டபரிசன் புகழ்வேன் அண்ட பகிரண்டம் தோற்றறிய பெரும் சோதிமலை. அண்ட பகிரண்டம் தோற்றறிய பெரும் சோதிமலை பரநாதத்தே தோன்றியது ஆங்கதன் நடுவே தோன்றியது ஒன்றதுதான். மாற்றறிய பொன்னொழியோ அவ்வொளிக்குலாடோ வள்ளல் அருளொளியோ இது அதிசயிக்கும் வகையே. தயவு திருவருட்பா அனுபவ மாலை. தாழ்குழல் நீ தாழ்குழல் நீ ஆண்மகன் போல் நாணமச்சம் விடுத்து சபைக்கேறுகின்றாய் என்றுரைக்கின்றாய் தோழி. வாழ்வகை என் கணவர் அமை புறத்தணைந்தால் ஒருத்தி. வாழ்வகை என் கணவர் அமை புறத்தணைந்தால் ஒருத்தி. மாலெனும் பேருடையால் ஓர் வலையாழிப்படையால். மாலெனும் பேருடையால் ஓர் வலையாழிப்படையால் ஆழ்கடலில் துயில்கின்றாள் மாமணி மண்டபத்தே ஆள்கின்றாள். ஆண்மகனாய் அறிந்திலையோ அவரை கேழ்வகையில் அகம் புணர்ந்தேன் அவர் கருணை அமுதம் கிடைத்தது நான் ஆண்மகனாகின்றது அதிசயமோ.